ஹலோ பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்று ஒரு நாள் லீவ் ஆகி போச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா லைட்டாக சளி காய்ச்சல் வந்ததுனால நேற்று அண்ணன் தான் மேட்ச் ஆப்பில். டெய்லி குளிக்கிற ஒரு பிரச்சனை இல்லை, இந்த தலைக்கு நேரம் தேய்ச்சி வர எண்ணெய், அதனால அந்த கரெக்டாக வெம்பா பயிருக்கு சளி பிடிச்சிக்கிச்சு. வேறு எண்ணெய் தேய்க்கலாட்டி முடி அரைச்சி போகும், தேய்ச்சா இப்படி வருது பாருங்க. இப்பயும் நல்லா குளிர் காற்று அடிச்சுக்கிருக்கு. நேற்று அண்ணன் தான் மேட்ச் ஆப்பில். இன்றைக்கி நம்ம அப்படியே போவோம். பேசிக்கிற கேப்பில் போயிட்டாங்க, ஒருத்தனோட வாங்க எல்லாம் போயிட்டாங்க. சரி ரைட் வாங்க ஆரம்பிப்போம். 2-3 பேர் தான்டா போகிறாங்க, அங்கே போயிட்டாங்க. அதுக்குள்ள நீ வாடி பேசிக்கிட்டே இரு, நான் கூட நடந்துக்கிட்டே இருக்கு. நிறையா கட்டாங்க. நட பாத்தியா பழனி பாத்திரியா போகிறாங்க. குட்டியம்மா நீ தான் கூட்டு போறியா? அப்படியே நில்லு, அதெல்லாம் இதுலேருந்து மேய்ங்க போவோம். ரெண்டு செந்துட்டியாவது கடிக்க விடுவோம். இப்போ தான் கருப்புசாமிக்கு கால் கொஞ்சம் பரவாயில்ல. என்னடா உதவிக்கிட்டே இருக்க, எறும்பு எறும்பு அடிக்குதா? பரவாயில்ல. ஓ ஹீட்டுக்கு வந்துட்டாடா நம்ம உம்மிச்சு வெத்தி. ஐயோ உம்மிச்சு வெத்தி எதிர்பார்க்கலங்க. ஒரு பூச்சி மருந்து கூட போடல, எதுவும் போடல அவளுக்கு. வா தன்னாலே மேட்ச்லேருந்து கடந்தவ பரவாயில்ல. எங்கிட்ட நீசாமா கத்திட்டு வர்றான், அந்த பக்கம் வர்றா, உள்ள மரத்துக்கிட்ட தனியாக வடக்க போயிட்டு வர்றான். எல்லாம் நெத்துக்கு ஓடுறாங்க. நெத்தி போட்டும் பூச்சியும் இந்த துத்தி பூக்கு விழுந்து விழுந்து மேய்கிறீங்க. அது வாரு நெத்து வரக்கு அப்படியே மரம் மரத்துக்கு ஓடிக்கிறாங்க. ஜூலியம்மா அவ்வளோதான் எண்டு. இன்னும் ஒரே ஒரு மரம் தங்க இருக்குது, அதை போயிட்டு அவ்வளோ நிப்பாட்டிக்கிற வேண்டியதான். நீ உன்னை லிஸ்ட்டில் எடுக்கணும், உங்களை லிஸ்ட்டில் சேர்த்துடணும். ரொம்ப ஓடுறா, கால் கட்டு போட்டு பார்க்கணும். அப்படி கேட்கலாட்டினா பையன் உள்ள கண்டம் விட்டு கண்டம் போயிடுவா. ஒரு லிஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கீங்க, எது எது ஓடுது அதுக்கெல்லாம் ஒரு கால் கட்டு போட்டு பார்க்கணும். அப்படியே அது கேட்கல, நல்லா குட்டி வளர்க்குறத மட்டும் ஒதுக்கிட்டு குட்டி வளர்க்காத அந்த டயத்தில் பையன் உள்ளே வேறு ஊருக்கு ஷிஃப்ட் பண்ணிடணும். அப்படி தான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குரூப் ஓடுறாங்க, ஒரு 5-6 பேர் ஓடுறாங்க. பார்ப்போம், கொஞ்சம் விட்டு பிடிப்போம். தை மாதம் வரைக்கும் விட்டு பிடிச்சி தை மாதத்துக்கு அப்புறம் லிஸ்ட்டை போட்டு அவ்வளோதான். இனிமேல் தான் நம்ம குட்டி சேர்த்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக குட்டியை கழிக்க வேண்டிய டைம் வந்து கொண்டே இருக்கிறது. வெயில் காலம் நல்லா வரணும், இன்னும் குட்டிகள் தேறணும், ஆடு தேறணும், கழிச்செல்லாம் மாறணும். நம்ம மோனிகா மாயிட்டு அங்கிட்டு மாடு மேயுது. இவ்வளோ பையாப்புலேயும் நடந்து வர்றான். அவன் நடக்க முடியல, கால் வலிக்குதா, முள்ளு குத்திச்சா என்னன்னு தெரியல. தான் வரேன். நம்ம வரி குதிரை மகன் எப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்ன கழியிறாங்க. நீங்கள் சொன்ன கமெண்ட்டில் சொன்ன எல்லாமே நானும் பார்த்தேன். தயிரும் புளியங்கொலை தான் கொடுக்காம இருந்தேன். தயிரும் கொடுத்து பார்த்தேன், மோரும் கொடுத்து பார்த்துட்டேன். கழிச்சல் நிற்கலை. புளியங்கொலை தான் அந்த கரையில் இருக்குது, அதை தான் ஒடிச்சு போகணும். அது ஒன்று தான் அந்த கடைசி ஆப்ஷன் தான் என்ன தெரில. நானும் என்ட்ராஃப்ளெக்ஷன் கொடுத்தேன், என்னென்னமோ கொடுத்து பார்த்தீங்க, மறந்து ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. சுட்டா கத்திரிக்காவில் கொய்யா மாதுளை பிஞ்சிலேருந்து மாதுளை இலை கொய்யா இலை எவ்வளோ தொடர்ந்து அப்படியே எப்படி சொல்ல, தொடர்ந்து ஒரே நாளுக்கு அப்புறம் மொத்தமாக கொடுக்க மாட்டேன். ஒரு மருந்து ஒரு நாளைக்கு கொடுத்து பார்த்துட்டுனா அடுத்த ஒரு நாள் கேப், அடுத்த ஒரு நாள் விட்டு இன்னொரு மருந்து அப்படி கொடுப்பேன். கேப் விடாமல் அப்படியே ஒரு ஒரு மருந்து மாற்றி பார்த்தேன். எதுவும் கேட்கலங்க. மாத்திரைக்கே கட்டுப்பட மாட்டேங்குதுங்க. அப்படி ஒரு கழிச்சல் பூச்சி மருந்து போட்டேன் நல்லா நின்று 2 நாள் நின்றுச்சுங்க, திருப்பி வேலையாக இருந்துச்சு. அந்த பச்சை தாங்க அந்த புழுவுக்கு தான் கழியுதுன்னு நினைக்கிறேன். சாணி அதை கழிச்சு பார்த்து புழுவெல்லாம் செத்து போய் தான் இருக்குது. ஆனால் கழிச்சல் ஏன் நிற்க மாட்டேன்னு ஒன்றும் தெரில. ரொம்ப உடம்பு வெயிட் குறைஞ்சிட்டேன், திருப்பி ஏற்றணும். எப்படி முதல்ல கழிச்சல் பாட்டணுமே. புளியங்குளம் கடைசி ஆப்ஷன் ட்ரை பண்ணி பார்ப்போம். திரிசா மாயன் வேறு கழிச்சிக்கிட்டே இருக்கான். ஆனால் அவன் கூட பட்டாறு கடிக்கணும் கொஞ்சம் தாக்கு பிடிக்கிறான். ஒரு நாள் நிற்கிது கழிச்சல், மறுநாள் வந்துக்கிட்டே இருக்குது. காட்டுறேன் எங்கே வந்துக்கிட்டே கூட்டத்திலே ஒடியான்ட்டான். ஆனால் வேகமாக ஒடியாடுறான். இந்த பச்சை தாங்க, இந்த பச்சை வந்து வெயில் நல்லா மதிய டயத்தில் விடணும், இந்த சாயந்தரம் விடணும். இதெல்லாம் புழு இருக்குது பயப்பில்ல. என்ன வரி குதிரை தாய் ஆடுகள் தாங்கிக்கிறது. ஆனால் புது ஆடுகள் குட்டி வரும்போது அந்த நிசா மகளாம் என்னன்னு தெரில. இனிமேல் தான் ஒரு வாரம் கழிச்சு தான் அந்த புழு வேலையை காட்டும். அதனால தான் காஞ்ச புள்ளையே மேய்க்கிறேன். பார்த்தீங்களா இப்படி வளர்ந்துருக்கு. ஆனால் மாடு திங்க மாட்டேங்குதுங்க. கெடை மாடே மிதிச்சு மிதிச்சு போயிடுது வருங்க, திங்க மாட்டேங்குது. வெள்ளாடு சும்மா தலை தலையாக கடிக்கிறாங்க. என்கிட்ட பசியில் விட்டால் திம்பாங்க, மற்ற நேரம் டெய்லி திங்க மாட்டாங்க. சும்மா ஒரு ஆய் இந்தா கடிச்சிட்டு இந்த கிளம்பிட்டாங்க, பட்டாருக்கு போயிட்டாங்க. நம்ம ரெட்டை சுழி இருக்கிற ஆடெல்லாம் முட்டுதுங்க. ரெட்டு சொல்லியே உனக்கு பரவாயில்ல தெம்பு வந்துருச்சு. புள்ளிமான முட்டையடி வகுத்துல இந்த முட்டுறா. ஏன் வரி குதிரை கூட எடுத்து முட்டுறாங்க, அந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சு. நம்ம ரெட்டை சுழி செனை தான் நினைக்கிறேன். ஆனால் எத்தனை மாதம் செனைன்னு தெரியல, கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு 3 மாதம் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் வகுறு தெரியுது. இத்த தண்டி புள்ளிமான வகுத்துல முட்டுறாங்க. நச்சுன்னு வகுத்துலேயே பார்த்து முட்டுற. இப்போ செனை வர நேரம் செனை. ரெட்டை சொல்லி அவள் குசாமல் முட்டுறா பய உள்ள. அவளை முட்டினாலும் பரவாயில்ல, இந்த சப்பான வர முட்டிக்கிருக்கா நம்ம பய உள்ள. இவெல்லாம் இப்போ தான் மடு இறக்கி கொஞ்சம் பால் இறக்கியிருக்கா. டே இதெல்லாம் பய உள்ள எம்பிட்டு கஷ்டப்பட போதும். நீ கத்துபடி கம்மாயே கொத்த பப்பற குட்டி போகிற அன்னைக்கு எனக்கு தெரியும். எங்கே வர அங்கிட்டு வயக்காடெலாம் சோழி கிடையாது. ஓய் ஏ ஜப்பானே ஏ பெரிய பொம்மா வர்ற. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குற? ஒரு நண்டும் பரம்பரைலாம் இப்படித்தான் அப்படியே இப்படி திருப்பி வேண்டிதான். ஆத்தாடி ஆத்தா மாசமான புள்ளத்தாச்சியும் இல்லை ஒரு பிள்ளையை சமக்கிற மாதிரி நம்ம அந்த சாப்பாடு பையே வெயிட் உங்களுக்கு தெரியுதா? பையே 4 கிலோ வெயிட் இருக்கும் போல. இதுக்கே தனியாக சாப்பிடணும் போல தான் தெரியுது. நல்லா வெயிட்டாக தாங்க இருக்குது. இதை சமக்கிறதுக்கே பெரும்பாடாயிருது. இதை வச்சுக்கிட்டு ஓடி பத்துறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சீக்கிரம் நம்மளுக்கு ஒரு பாடி கார்டு ரெடி பண்ணிடணும் போல. திரிசா எல்லாம் ஓடிக்கிட்டாங்க இவர் நேராக அந்த வடக்க போகிறாங்க. நாங்கள் ஒரு மொட்டை கிணறுல போய் இந்த கள்ளிச்செடியை திங்க போவாங்க. கண்ணுமே மகனே இங்கிட்டா நிற்கிற, வாடா. அதுக்குள்ளே நிற்கிற ஆவாரம் பூக்குள்ளே நிற்கிறேன். கூடிய வாடா. நல்ல முள் கிடக்கு. ஆனால் ஒரு பையன் இவ்வளோ தூரம் வந்து எவனும் முள் பறக்கவே மாட்டாங்க, யாரும் வர மாட்டாங்க. நல்லா சூப்பர் முள், நல்லா மழை காலத்துக்கு எரிக்கிற முள்ளெல்லாம் நல்லா கிடக்கு, வரமாட்டாங்க. இவ்வளோ தூரம் வந்து யாரும் நினச்சி முள் பறக்க மாட்டாங்க. ஏன்னா பேய் இருக்குது, பேய் தூக்கிட்டு போயிடும். அதனால எவனும் வர மாட்டாங்க. எங்கே மொட்டை கணம் இருக்குன்றாங்க. இந்த மொட்டை கணத்துக்குள்ளே பேய் இருக்குன்றாங்க. நானும் வருஷமெல்லாம் போகிறேன், அந்த நானும் பேயை பார்க்கவே முடியல. எனக்காவது உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். பேய் வந்து அவங்களுக்கு வீடியோ நீங்களே பார்த்துருவீங்க. ஒன்லி சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் பேய் வருது. ஆனால் இந்த ஃபோன் கேமராவில் பேய் சிக்க மாட்டேங்குதுங்க. நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம நம்ம பாட்டுக்கு போவோம். அவன் தெரிஞ்சு நானே இந்த ஏரியா பக்கம் ரொம்ப நாள் ஆச்சு வந்ததுலேருந்து. பூச்சி இன்னும் எங்கிட்டு போனேன்? நீ எல்லாம் எங்கிட்டு வந்துட்டாங்க. நடைய பாரு, காது மட்டும் தான் ஆடுது டிங்கி டிங்கிட்டு. இங்கிட்டு வா பூச்சி. 4-5 பேர் இருக்கீங்க என்கிட்ட, வாங்க அப்படியா. அவங்க எல்லாம் தான் அங்கிட்டு தான் போய் மேய்ச்சிக்கிட்டு நல்லா அவன் நின்று மேய்கிறாங்க. இப்போ அங்கிட்டு நல்லா இது கிடக்கு, பட்டை கிடக்கு. நம்ம மாப்பிள்ளையே இப்போ தான் அங்கிட்டு தான் இருக்காள. அடே அப்பா, பட்டை செயலாளர் தெனா விட்டு, அதான் நான் பார்த்தேன், தெனா விட்டு குரூப்பெல்லாம் கிடையாது அவர். வா அப்படியே வாங்க, அப்படியே நேராக வாங்க, உள்ளே வாங்க. குட்டியம்மாக்கும் ஸ்கைபாலுக்கும் நரிக்கு கரட்டிக்கு கையால் துரு துருண்டுது. அப்படியே அப்படியே சவுக்கு காடு விட்டா துவைச்சி எடுத்துருவோம் போல. இன்னும் போகணும் ஒரு எப்படி சொல்ல 2 ஏக்கர் தாண்டி அங்கிட்டு இருக்குது. நான் சொல்ல முடியாது, போனாலும் போவாங்க. வாங்க, எனக்காவது ஒரு நாள் உங்க கிட்ட போனால் காட்டுறேன். ஆனால் இன்றைக்கி போக மாட்டாங்க, அப்படியே போவாங்க. தான் அப்படியே இங்கிட்டு திரும்பி இங்கிட்டு வருவாங்க. நான் போயிட்டேன் விட்டியா. இங்கேருந்து பார்க்கல சவுக்கு காடு நல்லா பச்சை பசேன்னு குளுமையாக இருக்கா, எப்படி எப்படி பூத்து குலுங்குது. இந்த அளவுக்கு பச்சை பசேன்னு இருக்குது. ஈரப்பதம் குறைய குறைய அப்புறம் வெயில் காலத்தில் எல்லாம் குச்சி குச்சி மாறு கணக்காயிரு. இது மட்டும் தான் கொஞ்சம் கரம்பம் பண்ணு. அங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா குட்டை குட்டையாக இருக்கா, ஏன்னா அது வந்து சரியான பொட்டல் தர. இங்கிட்டு நல்லா ஈரப்பதம் தக்க வைக்கிறது நல்லா இருக்குது. எவனோ ஒருத்தன் நல்லா அங்கிட்டு கத்திரியான். எனக்கு தெரிஞ்சு நம்ம மோனிக்கா மானத்தே இருக்கு நினைக்கிறேன். நல்லா தலையை வளைச்சி மேய்ஞ்சிட்டு கத்திக்கு வரேன். தான் அங்கிட்டு வரேன், கத்திக்கு வரேன். வாடா மோனிக்கா மானே. எங்கிட்ட கத்திரியான் பைவ ஆளை காணமே. முடியா பா பா இங்கிட்டு இருக்கேன் பாடுறா. எங்கிட்டுரா சத்தம் கேட்குது, ஆளை காணமாடா. ஏ யாத்தை நீசா மக வர இருக்கா. ஓடியா ஓடி தான் விட்டுட்டேன். எங்கிட்டு இருந்தீங்க? தலையை வளைச்சி மேயாதேன்னு சொன்னால் கேட்குறீங்களா? நிமிந்து பாரு. ஓடியா ஓடி தா தா கத்தே நல்லா வேலை போ.
பயந்து உசுறு போயிடுச்சு. அத்தை விட்டுட்டு போயிட்டாங்க வாண்டு. சரி வா வா வா. ரெண்டு பேரும் தலையை வளைச்சு டீமா சேர்ந்துக்கிறீங்க. சரி சரி. ரொம்ப ஒரு மாதிரி தொண்டை கட்டி போச்சு. என்னடா அத்தை? ஆ சரி சரி. நான் நீசா மகளே, நீ பேயை பார்த்த பார்க்குறேன். ஒரு என்ன நெத்து வேணுமா? ஆ அந்த வழக்கத்துக்கு சரி ஓடி வா. இந்த மயிராங்க இவர் எல்லாம் கிட்ட மயிராங்க. வாங்க ஓடியா வாங்க. ரெண்டு நல்லா தலையை வளைச்சு மேய்ஞ்சிருக்கும் போல. காணாத கத்தா ஆரம்பிச்சு. ஓடியா வா வா வா. பையன் உசுறு போய் உசுறு வருது. அதுக்கு அவன் கிரேசி மகன், அவன் எப்படியாலும் ஓடியாந்துருவாங்க. அது எப்படியே கூட்டத்தை பார்த்து கத்திக்கிட்டே ஓடியாந்துரும். முந்தா நாள் வெள்ளி சனி சரியாக நைட்டு தூக்கமே இல்லை. அது போக அந்த காய்ச்சல் வரையா ஊசி போடுறதுக்கும் அந்த தூக்கம் மாத்திரை டேப்லெட்டை கொடுத்துட்டாங்க போல. அதுக்கு தூக்கமாக டேப்லெட் இருக்கா இல்லை அது ஊசி போடுற தூக்கம் வரா தெரியல. தூக்கம் போட்ட டேப்லெட் போடுறது மொத்தம் இன்னும் அந்த தூக்கம் வந்துக்கிட்டாங்க இருக்குது. இன்னும் எந்திரிக்க முடியல. நானும் எந்திரிச்சு பார்க்க எந்திரிக்க முடியல. நாங்கள் எந்திரிச்சாலுங்க பார்க்குறேன். கனவுலே நடந்துக்கிட்டே இருக்கேன் தவிர ஏன் எந்திரிக்கவே முடியல. அந்த அளவுக்கு சரியான பவர்ஃபுல்லாக 2 நாள் தூங்காததுக்கு மொத்தம் ஒரே நல்லா தூக்கம் வந்துச்சு. அப்புறம் எந்திரிச்சு பார்க்குறேன். அப்புறம் தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாச்சு. ஆனால் இன்னும் பயம் இல்லை. அந்த தூக்கம் இன்னும் அப்படியே அந்த கலக்கம் இருக்குது. அந்த மாத்திரோட எஃபெக்ட் அதுவும் சரி. வேணாடா சாமி, டேப்லெட்டே வேணாம்டா. இப்போ சாமி தூங்காம கூட எடுத்துரும் டேப்லெட் வேணாம் போடவே இல்லைங்க. சரியான பவர்ஃபுல்லான டேப்லெட்டாக இருக்கும் போல். ஏ நண்டு பாரா கிரேசி மகனே, நடைய பாரு. ஆ பரவாயில்ல, காதை கேட்குது. பரவாயில்ல. எங்கிட்ட நீ வாடு தனியாக மேய்ச்சிட்டு உங்கள் அம்மா தேடாமல் இருக்க. இல்லாட்டி பால் குடி மறந்துட்டான்னு என்னன்னு தெரியலங்க. என்ன தெரிஞ்சு இன்னும் மறக்க இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அவனுக்கு. ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி தாங்க ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்த பள்ளத்தில் ஒன்று தான் விட்டுக்கு இருக்கும். இன்னொரு பக்கம் இங்கிட்ட ஒரு கல் கிடங்கு, அந்த தண்ணியில் அதுலேயும் கொஞ்சம் இதில் விட்டுக்கு இருந்தோம். கம்மாயில் தண்ணி கொஞ்சம் கிடக்கு. இருந்தாலும் இந்த லீவு டயத்தில் அரையாண்டு லீவு கொடுத்ததுனால பசங்க எல்லாமே அதில் மீன் பிடிக்கிறேன்ட்டு உள்ளே உழப்பினால தண்ணி குடிக்க மாட்டேங்குது வாடகைக்கு. நம்ம ஆடு மட்டும் இல்லை, செம்பரி ஆடு கிடமாடு எதுவும் குடிக்கல. தண்ணி கிடக்கு, ஆனால் தண்ணி உழப்புனா கலங்கிருச்சு. அதனால் இந்த பழ தண்ணியும் அந்த எப்போ விடும் போகிற கல் கிடங்கு அந்த மட்டும் தான் விட்டுக்கு இருக்கும். அதுவும் இன்னும் ஒரு வாரத்துக்கு ஓடும். ஒரு வாரம் கழிச்சு தான் வீட்டுக்கு தான் போயிட்டு போயிட்டு வரணும். இல்லாட்டி எங்கன்னா கிணறு கிணறு பார்த்து ஒரு டவராக காட்டு பக்கத்தில் வச்சு தண்ணி பிடிச்சி பிடிச்சி மதியம் இதை ஊற்றி அப்படி தான் விடணுங்க. ரொம்ப சிரமம். இனிமேல் தான் தண்ணி ஆட்டுக்கு தேடுறது பெருங்கன்றாவி. வர அம்னியத்தை நாக்க நாக்க பாம்பு கணக்கு நீட்டி ஒரு தண்ணி தாக இருக்குதா? அதுக்குள்ளே தண்ணி தாக எடுத்துச்சா? ஆ போவோம், தண்ணிக்கு தான் போகிறோம். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும். அப்படியே போய் அப்படியே வளைய அங்கிட்டு போகணும். மேய்ஞ்சிக்கிட்டே வரட்டும். நண்டோ வேர் are you going? நேரம் என்ன சவுக்க பார்க்குறியா? அங்கெல்லாம் வேணாம், உள்ளே போயிடாத. அங்கிட்டு நாய் இருக்குது, சவுக்க நாய். அப்புறம் சுற்றி எல்லாம் அந்த பக்கம் இருக்கலாம் வளர்க்குறாங்க. பாட்டு கடிச்சு கடிச்சு போடுங்க. உள்ளே போகாத. வாங்க போய் அந்த மரத்தில் போய் நிற்போம். வரட்டவையே மேய்ஞ்சிக்கிட்டே வர்றாங்க. ஒருத்தனா வரைக்கும் ஒரு நாளுக்கு வரையா. வெயில் ரொம்ப அடி தீ அடி அடிக்குது. போய் ஆனால் உட்கார ரெஸ்ட் எடுப்போம். வெயிலில் நிற்க நிற்க இன்னும் ஃபீவர் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுப்போம் ஒரு 10 நிமிஷம். எங்கிட்டும் போக மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாய்க்கு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். எங்கிட்ட இந்த ஒரு மரம் தான் நல்லா பெரிய மரமாக இருக்குன்னு தெரியலை. ஒரு நல்ல நல்லா இருக்குது. ரெஸ்ட் எடுப்போம். அந்த பை தான் செம்ம வெயிட்டாக இருக்குங்க. தெரியாதான் வர்றாங்களான்னு பார்ப்போம். ஒருத்தனா வர்றாங்க. ஆகா என்ன ஒரு அழகான நிழல் அடிக்கிற காற்றுக்கு நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்குப்பா. பரவாயில்ல. எங்கிட்ட இந்த மரம் வேண்டாம் வா கரடி வந்துட்டீங்களா சொல்லி வாய மூணு வந்துட்டாங்க. ஒரு கரடி சப்பான்னு என்ன நெத்தா தள்ளி விட போகிறேன். பேசாமல் வந்து படுங்க பேசாமல். வந்தோடனே பலூன் சீட்டை பிடிச்சிட்டா. வரைக்கும் முட்டாத படு, நீ அப்படி சீட்டை பிடி. கருவச்சி கைஸ் வந்துட்டீங்க. ஜப்பானே படுங்க. இரட்டை சொல்லி வந்து இப்போ ரெஸ்ட் எடுங்கடா. ரொம்ப மேய்ஞ்சி களைச்சி போயிட்டீங்க. தண்ணி குடிக்க போவோம், ரெஸ்ட் எடுவாங்க. கரடி பாடு. நான் நீசா மகளே, நெத்து போட்டு மகளே, பேசாம பாடு. ஆ எதுக்கு அவன் மேய்கிறாங்க, நீ எதுக்கு? ஆ பொறுமையாக மேய்ஞ்சிக்கிற ஒன்றும் இல்லை. கம்மாயில் இருக்க புல்லெல்லாம் உனக்கு தான் சொந்தம். பாடு பாரு மோனிகா பார்த்தியா? மோனிகா மகன் வந்துட்டானா கத்திக்கிட்டு இருந்தீங்க. பாரு ஊமச்சி மகன் எல்லாம் ஒரு குரூப்பாக தான் திட்டுறாங்க. பழுவுமாங்க இவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக சேர்ந்துக்கிட்டாங்க. பாரு உம்பளுக்கிறா பாரு பழுவுன. இவன் நல்லா சேட்டா எங்கே படுக்கிறாளோ அவகிட்ட போய் இடிச்சு படுக்கிற கண்ணுமைக்க உனக்கெல்லாம் அதெல்லாம் கொழுப்பு இல்லையா? அவ நிம்மதியாப்பா அவளே முடியாப்புல படுத்து கிடக்கா. என்ன போயிட்டாங்களா? அவன் அங்கே தான் போயிடுவாங்க, சொல்லாமல் ஓடி போயிடுவாங்க. வா தண்ணி குடி போவான், எதுக்கு இங்கிட்டு வர்றா? வா அப்படியே போவான். தான் போயிட்டாங்க வரு. முடியா வா, தண்ணியை குடிச்சா தான் உனக்கெல்லாம் தெம்பு வரும். நீங்கள்லாம் நல்லா படுத்து கிடந்தாங்க. வாங்கடா ஏழு அப்படியே வா போவோம். தண்ணியை குடிச்சிட்டு வந்து போகிறது அங்கிட்டு போய் ரெஸ்ட் எடுப்போம். ஓடி வா ஓடியா நீ சாமானே ஓடுங்க. தண்ணி குடிக்க ஓடிக்கு இருக்காங்க. தண்ணி எங்கிட்ட ஓடு அம்மனியாத்தா உள்ளே ஓடு ஓடு பாபி. தண்ணி பாருங்க ஆத்தடி ஆத்த குறைஞ்ச வச்சு தண்ணி இருக்க இருக்க குறைஞ்சிச்சே. தண்ணி அம்பிட்டு இருந்துச்சு குறைஞ்சிருச்சுங்க. ஆத்தே இது ஒரு வாரத்துக்கு தாக்கு பிடிக்காது போல். குடிச்சிக்கா பழுங்க மகளே. தண்ணி ஆனந்த சுத்தமான தண்ணி, குளு குளுன்னு தண்ணி. முடியவா இன்னும் வரல நீயே? நீ மொதல் வர வேண்டிய நீ சாமானே. இப்போ பயப்படாமல் உள்ளே இறங்கி கூசாமல் அவ்வளோ சேறு செகதியை விட்டு கண்டுக்க மாட்டாங்க. அவள் தண்ணி குடித்தா போதுன்பா, கூசாமல் குடிப்பா. இந்த அவள் எங்கே இருக்கா? அவர் நூற்றி இருக்கா அவர். அவள் தான் உள்ளே இறங்க மாட்டா. அப்படி உள்ளே இறங்கி குடிங்க, நல்லா தண்ணியை குடிங்க. நீ வேணாமா தண்ணியே கடா நீ இங்கிட்டே ஓரத்தில் சுற்றியாக கடிக்கிட்டு வரட்டுங்க. பாருங்க கரை எந்த அளவுக்கு முள் வளர்ந்து பொத்தி போச்சு. ரொம்ப எப்படி இருந்துச்சு ஒன்றுமே இல்லைங்க. கரையெல்லாம் அப்படியே பொத்தி போச்சு. கரெக்டாக நம்ம வர்ற செம்பரியாடு தண்ணி பின்னாடி கரெக்டாக தண்ணி குடிக்க முடியாது. ஓடியப்பா இங்கிட்டு வாங்க. என்ன அங்கிட்ட நாலு சின்ன மாட்டை மாட்டிக்கிட்டாங்க செம்பரியாடு கொடுத்தல பிரிக்கிற கஷ்டம். இட்டு ஓடியாப்பா இங்கிட்டு வாங்க, தண்ணி அதை குடிக்கிட்டு வாங்க. அப்படியே நான் இடத்த காலி பண்ண கிளம்போம். ரொம்ப இந்த வட்டம் கொடி கிடக்கு. ஆனால் என்ன முள் பொத்தி போச்சு. கம்மாலாம் பெருக்குன்னா கரையெல்லாம் விட்டுருந்தோம்னு வச்சுக்க. பட் ஆனால் மேட்ச இல்லை. அந்த பக்கம் இருக்கிற மேட்சை மாதிரி இந்த பக்கம் நம்ம மூலையில் இங்கிட்ட தான் ஒரு காலத்தில் மேட்ச் தீர்ப்பு போன வருஷம் ஸ்பெஷல் பிளேஸ் அந்த ஏரியா என்ன போகணும் அங்கிட்டு போகணும். ஆனால் எதுக்கு வேணாம், நமக்கு இங்கிட்டே நல்லா இருந்தால் பாருங்க. துத்தியாலையும் கொடி இதுலேயே கிடக்கு. இது ஃபுல்லாக துத்தி தாங்க நல்லா வளர்ந்துருச்சு. வெறும் பூ பூத்து நிற்கிது. இந்த பூ அந்த மொட்டைவாக கடிச்சிக்கிட்டு வர்றாங்க. நல்லா பூ பூத்து புழு இல்லாமல் இருக்குங்க. எப்படி இருக்குது இது ஃபுல்லாக அப்படியே வரட்டும். அதுக்குள்ளே தான் இருக்காங்க எல்லா பேரும். இந்த பின்னாடி செம்பரியாடு வருது. எதுக்கு கத்து கத்துற? இந்த கற்று கத்துறியான் பாரு. ஆ உன்னை யாரா செம்பரியாடு கொடுத்துல போக சொன்னேன். இங்கிருந்து தூக்கி செமக்க வைக்கிறேன். எவ்வளோ கத்தியை தொண்டை பற்றி பாவம் தூக்கிட்டு வரேன். இல்லாட்டி சாயந்தரம் 6 மணி வரைக்கும் கத்தணும். முடியாது கத்துற இந்த கற்று கத்துற அப்போ கத்தணும்ல. சரி அம்மா கழுத்து வலிக்கிறா சாமி போட்டு அமுக்குறியா. ரிக்ஷாம்மானே கடத்தி போகிறேன்டா, அவ்வளோதான்டா போச்சு. அம்மாட்டிருந்து கடத்தி போகிறேன். அத்தைய கிட்ட கடத்தி போகிறான்டா. எல்லாத்துக்குள்ளே தான் இருந்தாங்க துத்திக்குள்ளே. அத்தை வலிக்கிறா. கை காலை மட்டும் உதறாத. உதறிண்டே எனக்கு தான் அடி, மூஞ்சில தான் அடி வாங்க. அதான் இது கத்துறேன் ஏண்டா அப்பயே வாடா வாடான்னு கூப்பிட்டேன். செம்பரியாடு கூட்டத்தை பார்த்து வருவேன். ஆ இந்த இருக்காங்க. இருடா வரேன்டா. இரு இரு இருடா.
ஓடு போ, கூட்டத்து ஓடு. அதுக்குள்ளே நேரம் விழுந்துருச்சு, ஓடு போடா உள்ள. சத்தம் கேட்குது வர்றா, போடா. அப்படியே கத்திக்கிட்டே உள்ளே போடா. உள்ளே ஒருத்தர் இருக்காங்கடா, இருக்காடா செம்மரப்பாண்டி மகன் இருக்கான், கூப்பிட்றான் பாரு. பரவாயில்ல, உன் சத்தத்தை கேட்டு செம்மரப்பாண்டி மகனை கூப்பிட்றேன், எங்கிட்ட இருக்க வாண்டு. பரவாயில்ல போடா. இந்த கத்தி ஊரை கூப்பிட்றேன், இன்ன வரைக்கும் பிள்ளைய தெரிலையா நீ ஏன் இப்போ உயிரை ஒரு தெர்ற? அவன் கத்திக்கிருக்கான், கத்தி செம்பரி ஆடுக்குள்ளே கடந்து திருப்பி தூக்கிட்டு வர இவனையும் செம்மரப்பாண்டி மகன் இந்த அறியாமல் ரெண்டு பேரும் அவன் கூட தனியாக வந்துட்டேன். நம்ம செம்பரி ஆடு கொடுத்துலே எங்கேயா படுத்துக்கிறாங்க. அவர் இப்போ வந்து பிள்ளைய தேடி கத்திக்கிருக்கா, பால் கொடுத்துக்கிருக்கா. அவர் பையன் உள்ள அப்படியே வெயிலுக்கு எங்கேயா மட்டையாக்கிறாங்க. என்னடே உங்களை தேடி வந்ததுக்கே பெரும்பாடு. விடிய விடிய மேய்ஞ்சு அந்த கிடங்களை சரியாக பெரிய ஆளுக்கு தண்ணி குடிக்கணும். சின்ன குட்டி தான் குடிச்சிருக்காங்க, பெரிய ஆளுக்கு எதுக்கு வகுற அந்த அளவுக்கு எடுக்கவே இல்லை. நீ மேய்ச்சிக்கிட்டே போய் அந்த கடங்களை போய் விடுவோம். அந்த கடங்களை கொஞ்சம் குடிக்கிறாங்க பெரிய ஆடுகள். ஆனால் சின்ன குட்டிகள் வந்து அதில் குடிக்க மாட்டேங்குது, சின்ன எடுத்து குடிக்குது. இவங்களை எப்படி வச்சு குடிக்க வைக்கிறேன்னு தெரியலங்க. ஒரு ஆள் அங்கே குடிக்க, ஒரு ஆள் அங்கே குடிக்க. சரி இங்கிட்டு நடப்போம், என்ன செய்ய. பூச்சை இப்போ எங்கே போயிட்டு வர்ற? என்ன பூச்சை வர வர கடைசியில் வர எங்கே வர? ஆ டேக் டைவர்ஷன் அங்கிட்ட அளவோட கிடையாது. திரும்ப எல்லாம் இதுக்குள்ளே தான் பிடிச்சி அமைக்கி வச்சிருக்கேன். எங்கே வரேன்? என் கையில் இல்லை பூச்சே போகிறேன் ஏத்த போகக்கூடாது. எல்லாரும் அங்கிட்டு அந்த மாதிரி அங்கே உள்ள போ, அப்படியே உள்ளே போ. இங்கிட்ட அளவோடே கிடையாது. போனால் அப்படித்தான் நேராக வயக்காடு பார்த்து வருவாங்க. இதுக்குள்ளே புகுந்துச்சு பாதையை தாண்டி அப்படியே பிடிச்சிருவாங்க ஒரே பிடி. திரிசா போ, அப்படியே உள்ளே போ. குட்டியம்மா அந்த அவர் சம்பவம் பண்ணுற கைஸ். இதுவும் டேஞ்சரஸ் ஃபுல், அப்படியே அமைதியாக இருக்கும். சைலண்ட் கில்லர். பார்க்க நாடையை பார்த்தா ஒன்றும் தெரியும், அப்ராணி மாதிரி இருக்கும். ஆனால் 10 வீடை கெடுத்து போடும். மோசமானது பிள்ளை. நேற்று எங்கள் அண்ணனை நல்லா தவிக்கி விட்டு பிடிச்சாங்க. அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு ஓயிட்டாங்க. புது ஆள் நினச்சிருப்பேன், ஆகா வாத்தியார் லீவு, நீங்கள் நம்ம ஜாலி நினச்சி அங்கிட்டு இங்கிட்டு அந்த மரம் மரத்துக்கு ஓடுற வேலையை வச்சுருக்காங்க நல்லா நடுக்கரில். அப்புறம் என்கிட்ட ஒன்றுலேயே ஒரு சேர்த்து என்கிட்ட வச்சு மேய்ச்சிட்டான் பையன் உள்ள. இல்லாட்டினா புது ஆள்னா அப்படி பழி வாங்கிறேன். ஸ்கைப்பாக நினச்சிருவா, ஆகா அவன் ஆள் மாறிடுச்சு, இன்னைக்கு ஒரு நாள் வாங்கடா சுதந்திரம் தானே ஓடிருப்பாங்க. எங்கிட்ட எங்கிட்டு ஓடினாங்க யாரு கண்டா. எடுத்துக்க எடுத்துக்க, எவே முந்துறானா அவனுக்கு நல்லா நெத்து. குட்டியம்மா முந்திக்கிட்டா இதில் பரவாயில்ல, குட்டியம்மா நல்லா முந்திக்கிற. பாபி வேணா கிடைக்கல, நீ பாபி வர வர ரொம்ப வேஸ்ட்டு. மொச குட்டி வர் லீசா கூட ஆட்டையை போட்டா. எது வர் வர் நம்ம கரடி மாவு கூட என்கிட்ட மண்டையை மண்டையை அடிக்கிறக்கா. முந்தையுமே அடிக்கணும். நீ என்ன ட்ரைனிங் எடுக்கணும், ஃபாஸ்ட்டாக இருக்கணும். ஃபாஸ்ட்டாக இல்லாட்டி நான் அப்படித்தான் உன்னை அவ்வளோதான் தள்ளி விட்ருவாங்க பார்த்துக்க. என்னங்க ஒரு பையன் கூட தண்ணி கிட்டே வரவே இல்லை, இல்லை அங்கிட்டே போகிறாங்க. நெத்துன ஆபத்தில் அந்த பக்கம் போகிறாங்க, இந்த அந்த மரத்துக்கு போகிறாங்க. அடா பாவியில தண்ணி குடிப்பையன் பார்த்தேன். தண்ணி குடித்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் 2-3 நேரம் வச்சு ஓட்டலாம் பொழுது வந்து. மணி இன்னும் 4 மணி கூட ஆகலை. தண்ணி பரவாயில்ல நல்லா கிடக்கு, இன்னும் வர மாட்டாங்க போல. சரி அப்போ திருப்பி அப்படியே அங்கே தான் ஊரில் வித்தியாசத்துப்புல திருப்பி இங்கிட்டே பட்டாக்கரை நிப்பாட்டுவோம். நான் சொல்லவே இல்லை, நீங்களே கிளம்புறீங்க, அதிசயமாக இருக்கு. வந்தோடனே முட்டி பார்த்துட்டு அப்படியே திரும்புறீங்களாடா. அவ்வளோதான் அவங்க எல்லாம் கூட இதை விட்டு போக மாட்டீங்களா? மறுபடியும் இன்னும் எங்கே இருந்துதா அந்த கும்பல் மரத்தை போவாங்க. இப்படியே நடந்துக்கிட்டே திரும்ப வயிறு நிறைஞ்சா வேலையை காட்டுறீங்க வெள்ளாடு. எதுக்கு மோனிக்கு அப்படி கத்துறா? மகன் எங்கடா இருக்கான்? மகன் வரும்ட்டான் போலங்க. இந்த அவன் நின்றுருக்கான்.
பையன் நாளைக்கு அவனுக்கு லீவ் கொடுத்துடணும். நடக்க மாட்டேன் என்னன்னு தெரில. நம்ம தோட்டத்தில் போட்ட அந்த அகத்தி புழுவெல்லாம் மாறிடுச்சு அம்மா சொன்னாங்க. அது போக மல்பெரி நட்டதை நானும் உங்கள்கிட்ட காட்டில் வேறு மல்பெரி எப்படி இருக்குன்னு தெரில, அகத்தி எப்படி இருக்குன்னு தெரியல, போய் பார்க்கணும் வேறு. மிளகா செடி எப்படி இருக்குன்னு தெரில. இந்த ஜிஞ்சுவா புல் போட்டேன், அது கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னு சொன்னாங்க. எதுவுமே கிட்ட போய் பார்க்கல தோட்டத்துக்கிட்டே. போய் பார்த்துட்டு நாளைக்கு உங்களுக்கு வீடியோவது எடுக்கணும், அகத்தி எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். போய் பார்த்தேன்னா நாளைக்கு தோட்டத்துக்கு போனேன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போகிறேன். போகலாட்டினா அப்படித்தான் நாளை கழிச்சு தான் போக முடியும். இங்கிட்டு நல்லா பச்சை பசேன்னு இருக்குது, ஒருத்தன் கூட இங்கிட்டு வர மாட்டேறாங்க. சாயந்தரம் நேரம் நல்லா கடிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா கோரை கிடக்குங்க. இது நல்லா பச்சை பசேன்னு இருக்குது நிழலுக்குள்ள மேயெல்லாம். ஒரு பையனை கூட காணோம். எல்லா திரும்பி அந்த பாதையிலே போயிட்டாங்களா. இந்த அவங்க தான் ஒரு 2-3 பேர் வராங்க. என்ன பண்ணுனே, நான் பசிக்கலையா? தண்ணியை குடிக்கல, தண்ணி வேறு ஆழமாக குடிக்கல, வயிறு நிறையல. வாங்க போவோம். நீங்கள் 3 பேர் என்ன பண்ணுறீங்க? என்கிட்ட பணம் கத்துறா. வாங்கடா ஓடியே போம்டா. இதை கடிச்சு நீங்கள் வகுத்து நப்பி நீங்கள் வளர. ஆ எப்படி சேர்ந்துருக்காங்க பாரு. வாடா ஏழை கிரீசி மகனே. என்ன கிளம்பிட்டீங்களா? அவ்வளோதானா? மேட்சை முடிச்சா மணி 5 மணி அடிச்சிச்சாக்குள்ளே போயிட்டு முட்டினோடனே திரும்பி வந்துடுறீங்க. 5 மணி அடிக்கிற சத்தம் கூட காது கேட்குதான்னு தெரியல உங்களுக்கு. எப்படி கேட்டுருதுப்பா, வந்துடுறாங்க அதுக்குள்ளே. கைப்பாலே என்ன மணி அடிச்சிச்சா வந்து நிற்கிறீங்களாடா? வந்து அட்டென்ஷனாக கரெக்டாக வந்து ரேலி பாயிண்டில் நின்ட்டாங்க. நான் கோயின் நான் வீட்டுக்கு போகிறியா? எங்கே வரீங்க சிலுக்கு? எங்கே டைம் ஆயிடுச்சா? ஆ ஆ ஆத்தாடி ஆத்தா, உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக காது கேட்குது. இப்படி இப்படி உள்ளே ஓடு. இன்னும் பொழுது 1 மணி நேரம் கிடக்கு. இந்நேரம் போய் வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் என்னத்தை வர போகிறாங்க? நாளைக்கு அப்புறம் 11 மணிக்கு தான் கலட்டுவே பார்த்துக்க. போ, இன்னும் நல்லா 1 மணி நேரம் நல்லா ஓடு மொசக்கிட்டே ஓடு மொசக்கிட்டே. இன்னும் நல்லா கொல்ல பொழுது கிடக்குங்க. அதை என்ன கொல்ல பொழுதுன்றீங்களா? நிறைய நேரம் இருக்குது. அதான் கொல்ல பொழுது கொல்ற பொழுதுன்றாங்க. அது பாஸ் அப்படி. என்ன நான் தெரிஞ்சு 1 மணி நேரம் இருக்குது. நல்லா 2 மேட்ச் போயிடலாம். இல்லாட்டினா அங்கே போனீங்கன்னா வீட்டு பின்னாடி திட்டி ராவுவாங்க. அது இறையதா நல்லா மேய்ச்சிட்டு பொறுமையாக 6:30 போல் போவாங்க. என்ன போய் ஆஃபீஸில் கையெழுத்தா போட போகிறோம் நம்ம என்ன? போனோன்னு குட்டி பால் பொறுக்கணும் மற்ற வேலை இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இந்த எடிட்டிங் எல்லாம் பண்ணணும். அதுவே சரியாக போயிடும். வேலை இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் வகுத்து நப்பிட்டா நாளைக்கு 10 மணி கலெக்டருக்கு சரியாக போகும். கருவச்சி பார்க்குறேன், யாரு கூடடா பேசுகிறேன் மாத்தியார் பார்க்குற பாதி பேர் எப்படி நம்ம மாத்தியார் கிரு பிடிச்சி பார்க்குறேன். என்ன கருவச்சியே அத்தே நீ கூட சேரக்கூடாது போல. கருவச்சியே ஒரு மே போ. ஏய் கால் மாட்டிடாமல் நல்லா நிற்கிற மோனிகா, கால் எடுக்க மாட்டாப்புல இருக்க போகிறேன். நல்லா மாட்ட போகிறேன். எனக்கு நல்லா தெரியுது, பார்த்தாலே தெரிகிறது. ஆ என்கிட்ட விவரமாக எடுத்துட்டாங்க, பரவாயில்ல. இந்த அளவுக்கு விவரமாக இருந்தால் பரவாயில்ல. நான் உனக்கு வேணுமா? அவள் தர மாட்டாளே. இரு வர்றேன். எங்கே உள்ளே போய் எடுக்கணுமே யாத்தே. இந்த வரேன். இந்தா உனக்கு பாதி அவளுக்கு பாதி தின்னு. அவளுக்கு தின்னு பார்க்கலாம். இந்தா உனக்கு வேணுமா? கோலங்குடி இலை தின்னு. எம்பிட்டு போது பார்க்குறேன், விஷத்தவா கொடுக்குறேன். அப்படி தின்னு. நடக்கடா அப்படியே வெளியே போய் 2 எலிக்கால் கீரையை கடிச்சிட்டு அப்புறம் பொழுது போய்க்கிருவோம். நடக்க. துத்தி பூவாக கடிச்சு என்னத்தை வாங்கின போகிறேன்னு தெரில. காலையிலும் துத்தி பூவாத்தான் கடிக்கிறீங்க, நடக்கிறீங்க வருதா. ஒரு குரூப் வந்து நல்லா தின்றாங்க. எலிக்கால் கீரை இந்த பக்கம் தாங்க இருக்கும்.
ஆனால் கொஞ்சம் கடிங்க, இன்னும் அவ்வளோ அரை மணி நேரம் எங்கிட்ட ஓட்டுவோம். ஆனால் சாயந்தரம் நேரம் எங்கிட்ட நம்ம பசங்க நேராக வீட்டுக்கு போனால் எல்லாமே பெரிய ஆடுலேருந்து சின்ன குட்டி வரைக்கும் வீட்டு தண்ணி எங்கிட்ட குடிச்சு பழகிட்டாங்க. அது ரொம்ப நமக்கு நல்லதாக போச்சு. ஏன்னா நான் அடுத்தடுத்து கம்மங்கூழ் காய்ச்சினோம்னா வெயில் காலத்துக்கு கொடுத்தோம்னா அந்த குடிப்பாங்க, கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும் வெயில் காலத்துக்கு. அது எங்கிட்ட எப்படியும் பழகிட்டாங்க அவங்கள, இந்த தண்ணியில் பார்த்து அப்படியே கொஞ்சமாக பழகிட்டாங்க. சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் பலூன் கிட்ட வரா பார்க்குறா பயவில் இருந்தால் தெரியாதா யாரு பேசுகிறேன்னு பார்க்குறேன். அதனால் வீடியோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தட்டிட்டு இருக்க ஒன்று இந்தா லைக்கை தட்டி விட்ருங்க. பார்த்துட்டா பத்தியா? சரி போ போ போ. இதே நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை நான் சந்திக்க வரேன். அது வரைக்கும் நான் உங்கள் வைரம் பட்டா. See you, tata, பாய் நண்பர்களே. பழுனே நண்பர்கள் காய் சொல்கிறியா? இல்லை பாய் சொல்லு. என்ன சொல்லு? கொம்பு உடஞ்சிக்கிட்ட கொம்பு வளர்ந்துருச்சு.